ஹாய், இன்னைக்கு வெனஸ்டேவோட minivlog video வந்து பார்க்கலாமா? யாரெல்லாம் வந்து இந்த கலைஞர் டிவியில் வர ஸோ உண்மை வெல்லும் ஷோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து துணி துவைக்கிற வேலை. ஸோ வந்து மிஷினில் துணிலாம் வந்து எடுத்து போட்டுட்டு இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு தான் வந்து நம்ம வீட்டில் வைக்க போகிறேன்னா, ஸோ வந்து புளியும் வந்து ஊற வச்சுட்டு வந்துட்டேன். பாப்பா வந்து அழுகுற சவுண்ட் கேட்குது, என்னடான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் பார்த்தா மேடம் வந்து சேரில் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுதுட்டு இருந்தாங்க. அவங்களையும் வந்து சமாதானப்படுத்திட்டு இன்னைக்கு புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக புளி வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் எப்படி புளிக்குழம்பு வைப்பேன் அப்படின்னா, வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலைப்பயிறு, வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றி மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு ரெடி பண்ணுறேன். இப்படி தான் வந்து நான் செய்வேன். குழந்தை வச்சிருக்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன பண்ண முடியும், குழந்தை தானே அடிக்கவா முடியும். அதுக்கப்புறம் புளிக்குழம்பு வந்து ஒரு சைடில் வந்து ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து சாதம் வடித்த தண்ணியுமே வந்து கொடுத்துட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து புளி சாதமும் ஆம்லெட்டை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். புளி சாதம் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்துச்சு, பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான்.